Fall-ல வாங்கல, இப்போ வாங்கலாமா? மார்க்கெட் இறங்கிக்கிட்டே இருக்கும்போது பொதுவாக எல்லாருக்கும் என்ன தோணும்? இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் இறங்கும், அதுக்கப்புறம் வாங்கலாம் அப்படின்னு தோணும். ஸோ இறங்கும் போது மார்க்கெட்டில் வாங்குறதுக்கு நமக்கு அவசரமே இருக்காது. சில நேரங்களில் மார்க்கெட் என்ன ஆகும், இறங்குற மாதிரி இறங்கி டக்குன்னு ரிவர்ஸ் ஆகி மேலே போயிடும், இப்போ நடந்த மாதிரி. இப்போ ரிவர்ஸ் ஆகி மேலே போகும்போது நம்ம ஒரு நாள் வெயிட் பண்ணுவோம், 2 நாள் வெயிட் பண்ணுவோம், ஒரு வாரம் வெயிட் பண்ணுவோம், 2 வாரம் வெயிட் பண்ணுவோம், இதோ கரெக்ஷன் வரப்போகுது, இதோ கரெக்ஷன் வரப்போகுது, வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம். பட் அப்போதான் மார்க்கெட் ஸ்ட்ரென்த் கெயின் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் நிஃப்டி ஏறிக்கிட்டே இருக்கும், நிஃப்டியில் வீக்னஸே இருக்காது, ஒரு நாள் கூட நிஃப்டி கரெக்ஷனே வராது. நிஃப்டியை தொடர்ந்து பேங்க் நிஃப்டி ஏறிக்கிட்டே இருக்கும், டெக்னிக்கல் பிரேக் அவுட் வரும் பேங்க் நிஃப்டியில், அது நிஃப்டியை இன்னும் ஸ்ட்ரெங்தன் பண்ணி விட்டுரும். இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தா மிட் கேப் இண்டெக்ஸ் ஏற ஆரம்பிச்சிடும். சரி என்னடா பண்ணலாம், இன்னொரு ஒரு வாரம் பார்ப்போம் அப்படின்னு நினைக்கும் போது ஏறாத எல்லா ஸ்டாக்கும் ஏற ஆரம்பிச்சிடும். இந்த பாயிண்ட்ல தான் நமக்கு என்ன தோணும், மிஸ் பண்ணிட்டோமா, இப்போ கூட வாங்கலைன்னா இன்னும் ஏறுமே மார்க்கெட், இது வரைக்கும் மிஸ் பண்ணது போதும், இப்பயாவது நம்ம வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவசரம், மிஸ் பண்ணிடுவோமோன்ற அந்த பயம் வந்துடும். அதுதான் நம்ம ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்னு மார்க்கெட்ல பொதுவாக சொல்றது. அப்படி சொல்லியே புளிச்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த ஃபீலிங் இன்னைக்கு வந்துருச்சு, எங்க நம்ம இந்த ரேலியை கம்ப்ளீட்டா மிஸ் பண்ணிடுவோமோன்னு. ஸோ யாரெல்லாம் கீழே போகும்போது வாங்குறதுக்கு தயங்கினாங்களோ எல்லாரும் இன்னைக்கு வாங்க ரெடியாக இருக்காங்க. பட் மார்க்கெட் எல்லா நேரங்கள்லையும் நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணுங்க. அதுதான் மார்க்கெட்டினுடைய நேச்சர்.